இங்கே தான் சுதர்சனம் தான் மேக்ஸிமம் முன்னெல்லாம் வருவோம். ஏங்க அந்த டைம்லாம் இதாங்க டிக்கெட்டு.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்ஸே வந்து எடிட்டே பண்ணல, அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஓப்பன் வீடியோவே அப்படியே நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வாய்ஸ் பேக்ரவுண்டில் வர நாய்ஸ் சவுண்டை கட் பண்ணிடுவேன் மற்ற வீடியோஸில். இதில் நான் ஏன் கட் பண்ணலன்னா, இது வந்து முழுக்க முழுக்க தேவஸ்தானத்தில் போகிறதுனால அங்கே சில வாய்ஸுங்கள்லாம் நம்ம இந்த சாங்ஸு, மற்றவங்களோட வாய்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கேட்கும்போது எரசலாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு எடிட் பண்ணி அதில் பேக்ரவுண்டில் மியூசிக் போட்டுருவாங்க. நான் இந்த தேவஸ்தான வீடியோன்றதுனால நான் எதுவுமே அந்தளவுக்கு எடிட்டே பண்ணல வாய்ஸே. மிச்சப்படி வந்து நார்மலாக ஓப்பனில் தான் போட்டிருக்கேன்.
போயினே இருக்க வந்தேன்.
எதனா தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இது ஒரு ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வேணான்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை மாற்றிடுறேன் இனிமேட்டு.
ஒருத்தர் இதில் போட்டு ஒருத்தர் அதில் போகிறதுனால ரெண்டு பேர் தான் போக முடியும், மூணு பேர் இருக்குமா சார்? நான் ரைட்டு போங்க, பார்க்கலாம். 5:30 மணிக்கு ரிசல்ட் வரும். சரி போங்க. ரைட்,
என் நம்பர் பார்த்தா சூப்பர் நம்பரு. உன் நம்பர் என்ன நம்பருப்பா?
உங்களுக்கு சூப்பர்.
76 78 எல்லாம் ஒன்றும் சூப்பராக தான் இருக்கும். 9 கிரகங்கள் உச்சம் பட்டு அப்படி தான் இருக்கும்.
என்ரோல்மெண்ட் நம்பர்னு ஒன்று வருது. என்ரோல்மெண்ட் நம்பர்னு
அந்த நம்பர் தான்.
அதுதான் எல்லாருக்கும்.
எனக்கு 575
76 79.
575 fancy number.
ரைட்டுப்பா, இருக்கட்டும்பா, நீ தான் ஃபேன்சியாக இருப்பா.
அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு மட்டும் தெரியல. 9 கிரகம் மட்டும்.
ஓம் நமோ வெங்கடேஸ்வராய நம.
சொல்லிட்டாருப்பா, பெருமாள் சொல்லிட்டாரு. அவர் கட்சியில் போது போ.
சொல்லிட்டார் சொல்லிட்டார் சொல்லிட்டார். ஆனால் கட்சன்னா அவனே உன்னை விட்டாதானே.
சரி, உனக்கு கட்சி என்ன பண்ணி தங்கிடல?
என்ன ரிட்டர்ன் வரானுங்க?
இது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படி?
உனக்கு கட்சி நீ தங்கிடுவியா?
எதுக்கு அந்த இது பில்டப் எனக்கு? நீங்கள் எங்கே நிப்பாட்டுப்பா.
அவன் உள்ள போயிட்டான், நீ போ. அவன் உள்ள போயிட்டான் போப்பா.
எதுக்கு போகிறான் அவன்?
அவன் வாண்டி உள்ள போ, திரும்புறான் அவன். நீ போ.
உள்ளே போகிறதுக்கா? இவங்க வழி விட்டான்னு தான் நினச்சேன் நான்.
தட்டிக்கு வந்து குடிக்கிற பஸ்ஸுக்காரன் அவன்.
எது நடந்தாலும் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ என்னப்பா,
வழியில் போகுதுங்க, ரிட்டர்ன் வந்துனுங்கிறாங்கெல்லாம்.
ம்
நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி.
ம் சரி,
என்னுடைய தனிப்பட்ட கருத்து எதுவுமே கிடையாது.
பார்த்துக்கலாம் முடியாயோ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன கிரகமாக இருந்தாலும் படம் ஓடாது.
நம்மளுக்கு தான் கிடைக்கும் 3 டிக்கெட்டும். அது 3 டிக்கெட் நம்மளுக்கு தான்.
அது அந்த பார்த்துக்கலாம் விடு.
ஆமா
ஆனால் அந்த 3 டிக்கெட்டு நமக்கு ஐயோ
ஐயோ ஐயோ, எவ்வளோ பேர் திட்டுவான் தெரியுமா?
பெருமாளே,
திட்டுறது இல்லை, அது எப்படி நடக்கும்?
ஐயோ எப்படி போயிருக்கலாம். சரி ஓகே.
நடக்கும் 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 பாரு, கண்டிப்பாக நடக்கும் பாரு.
ஐயோ ஐயோ,
கண்டிப்பாக 3 டிக்கெட் நம்மளுக்கு தான் விழுதும் பாரு.
அது பக்கத்தில் பக்கத்தில் எப்படி விழும்?
கிரகங்கள் உச்சம் மட்டும் குழுக்கள் தானே உழுது. ரன்னிங் ஷாட்டில் விட வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் பார்ப்போம்.
கிடச்சா 750 ரூபா செலவு எல்லாம் ஒன்று. அவ்வளோதான். எவ்வளோ பார்க்க வச்சுக்கிறாம்பா பெரியாப்பா.
இதை பாருங்களேன் பைக்கு.
ஆ சூப்பராக கொடையை ஜம்முன்னு போகிற மழைக்கு.
ஐயரு சும்மா ஐயரு கலக்குறாரப்பா.
ஏய் வண்டிக்கு பார்க்கிங் வசதி வாய்ப்பாக செமையாக பண்ணிக்கிறாம்பா.
இதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலுங்க.
ஆ
இப்படியா லெஃப்டா ரைட்டா?
இல்லை.
ஓகே. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த பாத்ரூமு சாப்பாடு பாரு, பசிக்குதுன்னா போல உடனே கண்ணு முன்னாடி சாம்பார் சாதம் சாப்பிடு.
நல்லா காரங்கட்ட ஜம்முன்னு
ஆ
நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி அடிச்சா இல்லை இப்போ ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி ஒன்று அடிச்சுப்படா.
எவ்வளோ ஒரு பாத்ரூம் போனோமா போகலாம் போ, கை கழுவணுமா வாங்க அடிக்கலாம், வாங்க வாங்க அடிப்போம். இதுக்கெல்லாம் கொடுத்தாரு பெருமாள், காஃபி கொடுக்க மாட்டாரா? வாங்க நல்ல இடமா பார்த்து அடிச்சிடுவோம்.
நேராக போங்க அப்படியே ஏடிசி பார்க் ரூட்டில் வண்டியா?
விட்டுலாம், விட்டுட்டு அப்படியே போயிடலாம். ஏங்க மொபைலில் மெசேஜ் வந்தால் தானே, அது வரைக்கும் மொட்டை அடிச்சுட்டு போயிட்டுனா எதுவும் போய் பாலையை பார்ப்போம். 9 கிரகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கே பெருமாள் நினச்சாதான் ஆகும். வாங்க பார்க்கலாம்.
நானும் எங்கள் பையன் அடிக்கணும், ஒன்றா அடிக்கணும், அடிக்கணும். Free common locate delivery centre. No parking 1000 ரூபா ஃபைனா.
எம்டிசி டிரைவர் போ போ போ. அதை முதலே சொல்லியிருந்தா பிடிச்சிக்க மாட்டேனே.
போயிட்டு சுற்றி போயிடு.
டோரே மூடவே மூடல போகுது, அப்படியே தோப்பன்லேயே போகுது. இதோ இடிச்சதுனால அப்படி தெரித்தான் தெரியலையே.
நம்ம எச்சி தான் இருக்கும், எச்சி அப்படியே போயிடு.
இப்படி ஸ்ட்ரைட்டாவா?
ஆ ஆமாம், நேராக போயிடு.
No parking 100 rupees, 100 metres, fine 1000 ரூபா. ஓ
அங்கே தான் உடைக்கணும் வண்டியா? கண்ணே தெரியல.
கண்ணு தெரியலையா? என்ன ஆச்சு? 50 ரூபா ரூம்ஸுங்க.
ஓ மொபைலில் போடா.
ஆ
சொல்லுப்பா. ஆ ஆ ஆமாம், 20 சென்ட்டுப்பா. ஆ ஆ ஆ 4 ரூபா சொல்லி பேசிக்கலான்னு சொல்லுப்பா. பேசிக்கலான்னு சொல்லு. 4 ரூபா சொல்லு. ஆ, 4 ரூபா சொல்லி பேசிக்கலான்னு சொல்லு. ஆமாம் ஆமாம் ஆமாம், 20 சென்ட்.
இருங்க, அப்படி போயிட்டு அப்படி போவோம். அங்கே எங்கன்னா காலியாக தானே. ஏன்னா இவ்வளோ வண்டி எடுத்துக்கிறாங்க, ஒரு வண்டி கூட எடுக்காம இருக்குது.
ஃப்ரண்டேஜ் 40 அடி வரும். பின்னாடி அதிகமாக இருக்கும், பின்னாடி அதிகமாக இருக்கும்.
ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஒரு இடத்துல ஒரு வண்டியை விட்டு வச்சுக்கிறோம்.
ம், ரெண்டு ஒன்றா ஓட்டிக்கலாம்.
இதோ காலியாக இருக்குது, இது காலியாக இருக்குது.
விடுங்க.
இருப்பாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அவன் எடுத்து எடுத்து போகிறாங்க.
எடுக்கிட்டு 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 எடுக்கிட்டு
நீங்கள் ஓரமாக சொல்கிறது அவங்கள.
இருங்க இருங்க, எடுக்கிட்டு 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 எடுங்க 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 எடுங்க.
எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு.
ம், போதும் விட்றான். ஏன் அப்படி போயின்னு?
இல்லை இல்லை, ஓடணும்ல.
நீ அப்படியே உள்ள விட்டுருங்க. அப்படியே அப்படியே வண்டி விட்டுருங்க உள்ள.
இல்லை, அவங்க நிற்கிறாங்களே, போன
அவன் போக போகிறான், தள்ளி போக போகிறான். உனக்கு என்ன? அதில் அனுப்பிச்சி விட்டா சரியாக போச்சு, அவ்வளோதான்.
அவங்களே அனுப்பிச்சி விட்டுலான்றீங்களா?
ஆமாம், அவ்வளோதான் விடு.
ம்,
செருப்பு இங்கேயே விட்டுரு.
இங்கே விட்டுருங்க. ம், பில்ரோத்தில் சூப்பராக பண்ணாங்க. எடுக்கிறேன் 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 எடுக்கிறேன்.
என் முகத்தையும் காட்டுப்பா.
வா, அப்படி வந்து நில்லு, இப்படி வந்து நில்லு. அப்படி முன்னாடி போயிட்டு கோபுரத்தான் நின்று எடுத்துக்கலாம். வாங்க,
யூடியூப்ல போடு என் முகத்தை.
போடுறேன் போடுறேன். ஏற்கனவே 2-3 அந்த தீர்த்தகிரிலாம் போட்டிருக்கேன்.
కాకి చంద్రయ్య గారు, రాజేంద్ర గారు ఊరు కవ్వాల. మీ రిక్షాను వైకుంఠ సీసీటీవీ వద్దకు వెళ్ళి మనవ్వ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరమైనది.
அப்படியே அப்படியே இந்த இப்படி வந்து நில்லுங்க போங்க. ரெண்டு பேருமே
కాకి చంద్రయ్య గారు, రాజేంద్ర గారు ఊరు కవ్వాల.
போய் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க போங்க.
మీ రిక్షాను వైకుంఠ 2 సీసీటీవీ వద్దకు వెళ్ళి మనవ్వ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరమైనది.
டேய் நில்லுன்ட்டு தூக்கி போனை தூக்கி நட்டுன்னு இங்க பாரு,
భక్తుల ಭೀಮಪ್ಪ ಅವರು, ಅಯ್ಯಮ್ಮ ಅವರು, ಊರು ಭದ್ರತೆ, ನೀವಿರಿದರನು ದೇವ ವಿರೂಪಮ್ಮ ಇಲ್ಲಿ ಕಾಯುತ್ತಿದ್ದಾರೆ.
அப்புறம் அது எடுக்கக்கூடாதுயா.
ಭೀಮಪ್ಪ ಅವರು, ಅಯ್ಯಮ್ಮ ಅವರು, ಊರು ಭದ್ರತೆ, ನೀವಿರಿದರನು ದೇವಸ್ಥಾನದ ಎದುರು ಕುಮಾರ ಚಂದ್ರ ಹತ್ರ ಬರಬೇಕು. ವಿರೂಪಮ್ಮ ಇಲ್ಲಿ ಕಾಯುತ್ತಿದ್ದಾರೆ.
நீங்கள் தான் நின்று பார்த்தோம். இந்த நான் கோயில் இவரு பாலு 4 பேர் வந்தோம்.
ஏங்க இது தானே பிரம்மோற்சவம் தானே? ஆ, எங்க விட்டாங்க? ஏ குடிக்க தண்ணி இருக்கு போறப்ப. ஏ காலரை வாங்கிட்டு வந்துடலாங்க.
சார் நான் சாமி பார்த்தாச்சு.
இரு சுப்பிரபாதம் டிக்கெட்
இதுவா?
இதான் மெயின் தரிசனம். இதான் ரொம்ப அங்கே பண்ண ரிப்போர்ட்டிங் டைம் இங்கே தான் வரணும். அது இருக்காங்க இருக்காங்க, வாங்க வாங்க. பா செமையாக இருக்குங்க. அப்படியே புகை மூட்டமாகி போச்சு.
மசாலாமா மசாலா.
मंदिर का दर्शन हो जाएगा।
Okay, thank you. GPay இருக்கா? ஓ, நம்பர் சொல்கிறீங்களா?
நம்பர் சொல்லுங்க.
ஓகே. சுத்தம் போதா போலேனே தெரியலையே, ரோடே தெரியலையா சுத்தமாக.
என்னது? வைப்பர் போடு, தண்ணி போடு.
தண்ணி அடிச்சுன்னு தாங்கிறேன் நானும்.
உள்ள ஏசி போடு, ஏசி போடு உள்ள. கண்ணாடி
அது ஓகே, அது சொன்னீங்க. அது இப்போ கரெக்டான டைம் சொன்ன பாரு.
கண்ணாடி ஏசி போடு.
கண்ணாடி ஏசி போட்டால் சரியாக போச்சு. ஓகே, இதுதான் ஒரு அறிவாளியை 9 ரகம் உச்சம் பட்டவனை கூட வச்சுக்கணுன்றது. இல்லைன்னா இந்த ஐடியா வருதா பாரு எங்களுக்கு, இவ்வளோ நேரம் இருக்குமே.
ஏப்பா ஒரு 10 நிமிஷம் பார்த்து போகலாம், அப்போ திரும்பி ரிட்டர்ன் வர முடியாதா?
அங்கே போகலாம், சுதர்சனம் வரைக்கும் போவோம். இன்னும் 10 நிமிஷம்னா கூட இங்கேயே முன்னாடி நின்றுவோம். அப்படியே ரிட்டர்ன் வச்சுக்கலாம், யூட்டன்.
பனி போகிற எப்படி இருக்குதா?
சேனல்லே வரப்போது ஏன் கவலைப்படுறீங்க, நான் போட்டு விட்டுறேன்.
இது அந்த டிபி இது.
பொறுமை பொறுமை.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்ஸ் எடிட்டே பண்ணல. நாங்கள் எதனா தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிக்கங்க. ஏன்னா இது நாங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் போனதுனால இது அங்கங்கே வர வாய்ஸ் எல்லாம் வந்து தப்பாக எதுவும் பேசிடல. ஆனால் வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருந்தால் தான் வாய்ஸு வெளியில் இருக்கிற பேக்ரவுண்ட் வாய்ஸு கேட்குன்றதுக்காக இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா இது எடிட்டே பண்ணல, நான் வாய்ஸே எடிட்டே பண்ணல. அதனால் நீங்கள் இதை பாருங்கள் எப்படி இருக்குது நான் பார்த்துட்டு இதே மாதிரியே நான் எடிட் பண்ணி போனோன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதில் இருக்கிற மாதிரி வீடியோஸ் சொல்லுங்கள்.
ரெண்டாவது, நிறைய பேர் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸு உங்களுக்கு ரெகுலராக வந்து வியூவில் காட்டும்.